Hi friends, crypto earning Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான மைனிங் சைட் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறப்ப நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக அந்த கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே Notification வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோட கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் எல்லோரும் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போட்டுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். அதெல்லாம் கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியாமல் போகலாம். அதனால் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ண அந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் அப்படி கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இந்த சைட் ஓப்பன் ஆகி 3 நாள் ஆகிருக்கு. இந்த சைட்டில் எத்தனை ஆக்டிவ் யூஸர் இருக்கான்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்டில் டெபாசிட் பண்ணியிருப்பாங்களா அந்த அமௌண்ட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்டில் வந்து விட்ரால் கொடுத்துருக்காங்களா அந்த அமௌண்ட்டை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சைட்டில் எப்போவுமே டெபாசிட் அமௌண்ட் அதிகமாக இருக்கும், விட்ரால் அமௌண்ட் கம்மியாக இருக்கும். இந்த சைட் வந்து ஸ்டார்ட் பண்ண எல்லா சைட்லையுமே அப்படி தான் இருக்கும். இந்த சைட் வந்து ஒரு 3 மாதத்தில் க்ளோஸ் பண்ணுவாங்கள்ல, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து டெபாசிட் அமௌண்ட் கம்மியாயிரும், பே அவுட் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிரும். ஏன்னா இந்த சைட்டில் ஏர்னிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சைட்டை பற்றி தெரிஞ்சு தான் நம்ம ஏர்னிங் பண்ண முடியும். தெரியாமல் நம்ம ஏர்னிங் பண்ணவே முடியாது இதில் கண்டிப்பாக. அப்படி தெரியாமல் இதில் ஏர்னிங் பண்ணணும்னா கண்டிப்பாக பேமெண்ட்டை லாஸ் பண்ணிடுவோம். இந்த சைட் நம்ம எப்போ அந்த சைட் வந்து லான்ச் ஆகிருக்கோ அப்போது நம்ம வந்து டெபாசிட் பண்ணிக்கணும். இந்த சைட்டு க்ளோஸ் பண்ணுறதுக்குள்ளே நம்ம டெபாசிட் அமௌண்ட்டும் ப்ராஃபிட் பார்த்துருவோம் அந்த அமௌண்ட்டும் சேர்த்து நம்ம விட்ரால் எடுத்துடணும். அப்படி கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இந்த சைட்டில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணதுல இந்த பிளான் நம்மளுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு பிளான் வந்து நம்மளுக்கு 1 இயர் ஆக்டிவேஷனாக இருக்கும். அது வந்து இன்ஸ்டன்ட் பே அவுட்டு தான். இவங்க வந்து நம்மளுக்கு வந்து $5 ஒருத்தருள்ள 200 GH mining power வந்து போனஸாகவே கொடுத்துருவாங்க. வித்தவுட் டெபாசிட் தான். டெபாசிட் பண்ணி நம்ம விட்ரால் எடுக்கணும்னு அவசியம் இல்லைன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃப்ரீ தான் நம்மளுக்கு. அப்படி கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இதில் வந்து நம்ம $3 டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதிலும் இன்ஸ்டன்ட் பே அவுட்டு தான். இதுவும் ஒரு வருஷம் தான். இதில் வந்து நம்மளுக்கு $5 ஒருத்தருள்ள 200 GH mining பவரும் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. அது தாண்டி நம்மளுக்கு $3 ஒருத்தருள்ள 120 GH mining பவரும் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. அப்படி கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பிளான் இருக்குது. தேவைப்பட்டால் இதே ஆக்டிவேஷன் பண்ணிக்கிடுங்க. அது உங்கள் ஓன் ரிஸ்க்கு தான். அப்படி மேலே வந்துடுங்க.
இப்போ இதில் கிரியேட் your account இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் இமெயில் ஐடி என்ட்ரு பண்ணுங்கள். உங்களுக்குன்னு ஒரு பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணி அதையும் என்ட்ரு பண்ணுங்கள். பாஸ்வேர்ட் ரீஎன்ட்ரு பண்ணுங்கள். கிரியேட் your அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். சின்னதாக ஒரு கேப்சா காமிக்கும் உங்களுக்கு, அதை சால்வ் பண்ணிக்கிடுங்க. இதான் உங்கள் டேஷ்போர்ட். இதில் நம்மளுக்கு சைனப் பண்ண 200 GH mining power ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. எனக்கு 202 இருக்குது. நான் வந்து 2 வந்து போனஸில் கிளைம் பண்ணுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அது எப்படின்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு நான் இப்போ வந்து 202 GH mining பவரை வந்து யூஸ் பண்ணிட்டேன். அப்படி உங்களுக்கு ஃப்ரீயாக இருந்தால் இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இதில் வந்து உங்களுக்கு ஒரு 4 காயின் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து TRX கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் ஃபைனான்ஸ் காயின் கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் பிட்காயின் கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் டாட் காயின், ஒரு 4 காயின் கொடுத்துருப்பாங்க. இந்த 4 காயின்லேயும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட வச்சு நீங்கள் மைனிங் பண்ணிக்கலாம். இதில் சின்ன கேண்டில் மாதிரி கொடுத்துருக்காங்களா, அதை நம்ம ஸ்கோர் பண்ணி நம்ம வந்து எவ்வளோ மைனிங் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்கோர் மாதிரி வச்சுக்கலாம். இதில் நான் வந்து ஃபுல்லாக TRXல் தான் மைனிங் பண்ணியிருக்கேன். அதனால் நான் ஃபுல்லாக TRXல் தான் வச்சுருக்கேன். நம்ம இப்போ மைனிங் பண்ணுற அமௌண்ட்டே நம்ம இதில் டெபாசிட் பண்ணிக்கலாம். ரினியூடாக கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அது டெபாசிட் ஆயிரும். இப்போ விட்ரால கிளிக் பண்ணுங்கள். இதில் இன்னும் மினிமம் விட்ரால் நான் இன்னும் ரீச் பண்ணல. 45 TRX தான் இதில் மினிமம் விட்ரால். அந்த அமௌண்ட்டை நான் இன்னும் ரீச் பண்ணல. ரீச் பண்ணிட்டு விட்ரால் எடுத்துகிட்டு கண்டிப்பாக நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு மற்ற ஆப்ஷன்லாம் சைடில் கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு ரைட் சைடு மேலே 3 லைன் கொடுத்துருக்காங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் ரெண்டாவது ஆப்ஷன் டெபாசிட்டை கிளிக் பண்ணுங்கள். நம்மளுக்கு $5 போனஸாக கொடுத்துருப்பாங்களா, அதுக்கு வந்து 200 GH mining power வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. அது வந்து 365 நாள் ஆக்டிவேஷன் ஆயிரும். அது ஃபஸ்ட்டு இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படி கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். நம்ம இந்த 4 காயினில் எந்த காயினில் வேணாலும் டெபாசிட் பண்ணிக்கலாம். இப்போ நான் எனக்கு ஒன் டே எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும்னு மென்ஷன் பண்ணுறேன். இதில் நான் வந்து $25 டெபாசிட் பண்ணால் ஒன் டே எனக்கு $0.75 வந்து கிடைக்கும். ஒரு வருஷம் பிளான் தான் இது. கம்மியான பிளான் போட முடியாது. நம்ம ஒரு வருஷத்துக்கான பிளான் தான் போட்டுக்கணும். நம்ம $25 டெபாசிட் பண்ணால் நம்ம வந்து 229.25 TRX வந்து டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து இவங்க வந்து 1000 GH mining power வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. 3% பெர் டேக்கு வந்து 3% வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட் எடுக்கலாம். இதில் நம்ம இதுலேயே நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ $10 டெபாசிட் பண்ணிக்கலாம். அதுக்கு எவ்வளோ ப்ராஃபிட், என்ன மைனிங் பவர் எவ்வளோ கொடுப்பான்னு சொல்லிட்டு இதிலே கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது தேவைப்பட்டால் நீங்கள் டெபாசிட் பண்ணிவிடுங்க, அது உங்கள் ஓன் ரிஸ்க்கு தான். இப்போ உங்களுக்கு மேலே ரைட் சைடு மேலே 3 லைனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ ரெஃபரலை கிளிக் பண்ணுங்கள்.
இதில் ரெஃபரல் கமிஷன் வந்து இவங்க 3 ஸ்டெப் வரையே கொடுக்காங்க. நான் இன்னும் எதுவும் ரெஃபரல் பண்ணல, அதனால் எனக்கு எல்லாம் ஜீரோவில் தான் இருக்குது. கீழே உங்கள் ரெஃபரல் லிங்கும் இதில் கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் நீங்கள் ரெஃபரல் பண்ணி ஏர்னிங் பண்ணிக்கலாம். நான் இன்னும் எதுவும் ரெஃபரல் பண்ணல, எனக்கு எல்லாம் ஜீரோவில் தான் இருக்குது. இந்த மைனிங் சைட்டே நான் நேற்று தான் ஓப்பன் பண்ணேன். இப்போ உங்களுக்கு ரைட் சைடு மேலே தெரியலன்னு கிளிக் பண்ணுங்கள். கிஃப்ட்டை கிளிக் பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் ஒரு 3 ஹவருக்கு ஒருக்கா நீங்கள் வந்து கிஃப்ட்டு கிளைம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் வந்து 1 to 777 GH mining பவர்லேருந்து எவ்வளோ நாளும் இவங்க கொடுப்பாங்க. ஆனால் 1லேருந்து 777க்குள்ளே இருக்கும். அதில் போனஸாக நம்மளுக்கு எவ்வளோ நாளும் கொடுப்பாங்க. நான் இப்போ தான் கிளைம் பண்ணேன், எனக்கு டைமிங் ரன் ஆகிட்டுருக்கு. நான் இன்னும் 2.5 ஹவர் கழித்து தான் நான் கிளைம் பண்ண முடியும். நான் ஆல்ரெடி கிளைம் பண்ணியிருக்கேன் ஒன்று, கீழே அதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஹிஸ்ட்ரியில். இப்போ உங்களுக்கு ரைட் சைடு மேலே த்ரீ கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சைட்டை வேறு கண்ட்ரிலேருந்து ரன் பண்ணுறீங்கன்னா இதில் உங்கள் லாங்குவேஜை மாற்றிக்கலாம். ஆனால் இதில் தமிழ் கிடையாது, இங்கிலீஷ் மற்ற கண்ட்ரி லாங்குவேஜ்லாம் இதில் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற கண்ட்ரிலேருந்து ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் தெரில அப்படின்னா நீங்கள் லாங்குவேஜை மாற்றிக்கலாம் இதில். இப்போ நான் டேஷ்போர்டை கிளிக் பண்ணி டேஷ்போர்டு வந்துக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைட் வந்து விட்ரல் கொடுப்பாங்களா இல்லையான்னு எனக்கு தெரில. ஆனால் நீங்கள் மைனிங் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இந்த சைட் வந்து ஒரு 3 மாதம் தான் ஒர்க் ஆகும். 3 மாதத்துக்குள்ளே நீங்கள் மினிமம் விட்ரால் ரீச் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இவங்க விட்ரால் கொடுத்துருவாங்க. ஏன்னா இந்த மாதிரி சைட்டில் நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கேன். பண்ணி வந்து 2-3 சைட்லேருந்து நான் விட்ரால் எடுத்திருக்கேன். ஆனால் மேக்ஸிமம் நான் வந்து நிறைய சைட்டில் விட்ரால் எடுக்கலை. ஏன்னா நான் மினிமம் விட்ரால் ரீச் பண்ணுறதுக்குள்ளே 3 மாதம் தாண்டியே போயிடுது. அதனால் நான் அதிலெல்லாம் விட்ரால் எடுக்கலை. 3 மாதத்துக்குள்ளே நீங்கள் விட்ரால் எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக எடுத்துடலாம். அதுக்கு மேலே போச்சிங்கன்னா விட்ரால் அவங்க கொடுக்க மாட்டாங்க. அதனால் இந்த சைட்டில் வந்து கண்டிப்பாக டெபாசிட் பண்ணாதீங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அந்த போனஸில் கொடுக்காங்களா, உங்களுக்கு ஃப்ரீயாக ஜிஹெச் கொடுக்காங்களா, அதை கிளைம் பண்ணி நீங்கள் வந்து டெபாசிட் எடுக்க முடியுமான்னு ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் மைனிங்கை ஸ்டார்ட் பண்ணுறதை பண்ணிடுங்க. இந்த சைட் வந்து இப்போ தான் ஓப்பன் ஆகிருக்கு. அதனால் நம்ம ஃபஸ்ட்டே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக 3 மாதத்துக்குள்ளே விட்ரால் எடுத்துடலாம். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ் ஆகலாம். நம்ம யூடியூப் சேனலுக்கு எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.